ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். போன கிளாஸ்ல வந்து நம்ம நாலு ஜாயிண்ட் பார்த்தோம். டென் ஜாயிண்ட்னு சொன்னோம் இல்லைங்களா? அதுல வந்து நாலு ஜாயிண்ட்டை பார்த்தோம். இப்போ வந்து அஞ்சுல இருந்து பத்து வரைக்கும் ஜாயிண்ட் நம்ம இதுக்கு பின்னாடி பார்க்க போறோம். எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்றத உங்க பார்க்க போறோம். நீங்களும் அப்படியே பாருங்க, எப்படி ஜாயின் பண்றேன்றத இப்போ காட்ட போறேன், அதை பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம அந்த ஜாயிண்ட்டுடைய பெயரை கொஞ்சம் பாருங்க. லூப்டு சீம் அஞ்சாவது லூப்டு சீம், ஆறாவது வந்து ஸ்லாட் சீம் ஸ்லாட் சீம் ஏழாவது பிளான்ட் பிளைன் சீம், எட்டாவது பிரின்ஸ் சீம், ஒன்பதாவது மேண்டுபா மேக்கர் சீம், பத்தாவது வந்து பைப்பிங் சீம். மொத்தம் இப்போ ஆறு சீமையும் நம்ம இப்போ பார்க்க போறோம், சரிங்களா? அப்புறம் வந்து நம்ம டைலரிங் கிளாஸ்ல வந்து சீம் அலவன்ஸ், is allowance சொல்லி நம்ம பார்க்க போறோம். இப்போ அதுக்கு என்ன சீம் அலவன்ஸ்னா என்ன, is is allowance என்ன என்னன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். சீம் அலவன்ஸ்னா நம்ம இப்போ தையல் அடிக்கிறோம் இல்லைங்களா? தையல் அடிக்கிறதுக்கு எவ்வளோ தேவையான இடம் விடுறோம் இல்லைங்களா? ஒரு இன்ச்சு விடுறோம், முக்கால் இன்ச்சு விடுறோம், ஒன்றரை இன்ச்சு விடுறோம். அந்த விடுற அளவு தான் சீம் அலவன்ஸ்ன்னு சொல்றோம். Is allowance, இப்போ is allowance தான் ரொம்ப முக்கியம். இதை நீங்க கரெக்டா நீங்க கவனிக்கணும். Is allowance என்னன்னா, இப்போ வந்து ஒரு பொருள் இருக்கு. இப்போ நம்ம ஒரு உடம்பு, நம்ம உடம்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம உடம்பு வந்து இப்போ அளவு எடுக்கிறோம். அளவு எடுக்கும்போது ஒரு அளவு வருது. அந்த அளவை வந்து அதே அளவுக்கு ஒரு ட்ரெஸ் இப்போ அடிக்க போறோம்னா எந்த அளவு எடுத்தோமோ அந்த அளவுக்கு ட்ரெஸ் அடிச்சா நம்ம போட முடியாது, சரிங்களா? இப்போ ஒரு அளவு வந்து இப்போ முப்பத்தி ரெண்டு இன்ச்சு பாடி எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க, பாடி அளவு. அதே முப்பத்தி ரெண்டு அளவு எடுத்து நம்ம ட்ரெஸ் அடிச்சா அது வந்து நம்மளுக்கு போட முடியாது, டைட் ஆயிரும். அதனால அந்த பாடியிலிருந்து எவ்வளோ நம்ம வந்து ஜாஸ்தி வைக்கிறோமோ அந்த இடைப்பட்ட அளவு தான் is allowance பேரு, புரிஞ்சுங்களா? இப்போ உதாரணத்துக்கு பாருங்க. இப்போ இந்த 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 ஒரு ரவுண்டு மூடி இருக்கு, சரிங்களா? இப்போ இதுக்கு ஒரு ட்ரெஸ் நம்ம அடிக்கணும். இதே அளவு எடுத்து நம்ம ட்ரெஸ் அடிச்சா அது வந்து இது உள்ள போகுமா? போகாது. அப்போ இது விட ஜாஸ்தி இருக்கிறது பாருங்க, இது விட ஜாஸ்தி இருக்கிறது, இது விட ஜாஸ்தி இருக்கிறது அந்த அளவு எடுத்து எடுக்கிறோம் வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த கேப்புக்கும் இது இது உள்ள இருக்கிற இந்த கேப்புக்கும் இந்த கேப்புக்கும் இடைவெளி உள்ள கேப்பு தான் ஈஸ் அலவன்ஸ்ன்றது. இதை புரிஞ்சுக்கோங்க. இது இதுதான் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். இந்த is allowance எவ்வளோ விடணுன்றது தெரிஞ்சா நாம் வந்து கச்சிதமாக அவங்களுக்கு ட்ரெஸ் அடிக்கலாம் டைலரிங்கில். அதுதான் ஈஸ் அலவன்ஸ்ன்றது. இப்போ புரிஞ்சுங்களா? இப்போ வந்து நம்ம இப்போ அடுத்த கிளாஸில் பார்க்கலாங்க. இதெல்லாம் வந்து ஜாயிண்ட் வந்து எப்படி அடிக்கணுன்றதை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே மக்களே, இப்போ பாருங்கள், இப்போது லூப்டு சீம் பார்க்க போகிறோம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி நாலு சீம் போன கிளாஸில் பார்த்துட்டோம். இப்போ வந்து அஞ்சாவது லூப்டு சீம். லூப்டு சீம் எப்படி அடிக்கணும்னா பாருங்கள், ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு இங்கே மார்க் அடிச்சிடணும், மார்க் பண்ணணும். கீழேயும் அரை இன்ச்சு ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிடணும். இதை அப்படியே மடிச்சிட்டு, சரிங்களா, பாருங்கள், அப்படியே மடிச்சிருங்க. மடிச்சிட்டு அந்த பக்கமும் ஒரு அரை இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிடுங்க. சரிங்களா? பாருங்கள், அதை அப்படியே திருப்பி அந்த மார்க்கு மேலே அரை இன்ச்சு வச்சு ஸ்ட்ரெயிட்டாக ஒரே தையல் அடிச்சிருங்க. சரிங்களா? நேராக கீழே வரைக்கும் ஒரு தையல் அடிச்சிருங்க. இதுதான் லூப்டு சீம். பாருங்கள் மக்களே, இந்த இந்த பத்து சீமுக்குள்ளே தான் எல்லா ஜாயிண்ட்டும் அடிக்க போகிறோம். நம்ம சுடிதார் அடித்தாலும் இந்த பத்து ஜாயிண்ட்டுக்குள்ளே ஏதோ ஒரு நாலஞ்சு ஜாயிண்ட் வரும். பேண்ட் அடித்தாலும் இந்த பத்து ஜாயிண்ட்டுக்குள்ளே ஏதோ ஒரு ஜாயிண்ட் வரும். இந்த பத்து ஜாயிண்ட்டை அடித்து முடிச்சிட்டானா நீங்கள் வந்து எல்லாமே எல்லா ஜாயிண்ட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். பாருங்கள், இது அஞ்சாவது ஜாயிண்ட் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து ஆறாவது ஜாயிண்ட்டு பார்த்தீங்களா? ஆறாவது ஜாயிண்ட்டு. இப்போ ஆறாவது ஜாயிண்ட்டு எப்படி அடிக்கிற பாருங்கள். பாருங்கள், ரெண்டு துணி எடுத்து, அந்த மஞ்சள் துணி, இது வெள்ளை துணி. சரிங்களா? அங்கே ஒரு கால் இன்ச் அளவுக்கு அங்கே அப்படியே மடித்து வச்சிடும். ம அந்த துணியை மடித்து இந்த துணியை கால் இன்ச்சு மடித்து மேலே வைக்கணும். பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், அங்கே கால் இன்ச்சு, இங்கே கால் இன்ச்சு, அது சேர்ந்தாப்புல வச்சுட்டு பாருங்கள், அந்த பக்கம் அப்படியே கால் இன்ச்சு அளவுக்கு மடித்து அது மேலே வச்சு ஒரு தையல் அடிக்கணும். பார்த்தீங்களா? இந்த ஜாயிண்ட் மாத்திர மக்களே பொறுமையாக அடித்து நீங்கள் பழகிட்டிங்கன்னா, இப்போ ஜாக்கெட் அடித்தாலும் சரி, அடுத்தது என்ன கற்றுக்கிட்டாலும் சரி, இந்த ஜாயிண்ட்டுக்குள்ளே தான் எல்லாமே அடங்கும். அதனால் நீங்கள் இதை அடித்து நல்லா பழகிட்டேன்னா இப்போ ஜாக்கெட்டு வந்து உட்காந்தோடனே தைச்சி அடிச்சிடலாம். பாருங்கள், அதே மாதிரி பேக் சைடு திருப்பி இந்த ஓரத்தில் ஒரு நூல் அளவுக்கு ஒரு தையல் பாருங்கள், இந்த பக்கம் ஒரு நூல் அளவுக்கு ஒரு தையல். இது வந்து சிலாட் சீம் இதன் பேர். சரிங்களா?
பாருங்கள், ஸ்லாட் சீம் அடித்து முடித்தாச்சு. இந்த ஸ்லாட் சீம் வந்து இப்போ ஆறாவது சீம் இது. அடுத்தது வந்து ஏழாவது சீம் பார்க்க போகிறோம். பார்த்துங்க, ரெண்டு சைடு பாருங்கள், ஒரு பிசுறும் இல்லை. இது வந்து ஏழாவது சீம், இது ஆறாவது சீம். சரிங்களா? ஆறு சீம் முடிஞ்சு. இப்போ வந்து பார்க்குறது பிளாட் சீம். மக்களே, இதுதான் பிளாட் சீம்ன்றது. இது வந்து நம்ம லுங்கி மூட்டுவோம் இல்லைங்களா, அந்த சீமு தான் இது. சரிங்களா? லுங்கி மாட்டுறது, லுங்கி நம்ம வந்து மூட்டுறது. பாருங்கள், அங்கே ஒரு கால் இன்ச்சு வந்து உள்ளே தள்ளி வச்சுட்டு இந்த கால் இன்ச்சு இதை மடக்கி இங்கே அடிச்சிருங்க ஃபஸ்ட்டு. பாருங்கள், கால் இன்ச்சு அளவுக்கு அப்படியே மடித்து அடிச்சிருங்க. இதுதான் நம்ம லுங்கி மூட்டும்போது இந்த தையல் தான் யூஸ் பண்ணுவோம். பார்த்தீங்களா? அதை அப்படியே விரித்து இந்த பிசுறு வர்ற த சைடு வந்து அமுத்தி விட்டுறணும். அமுத்தி விட்டு இந்த ஓரத்தில் ஒரு நூல் அளவில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டோன்னா, ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டோன்னா முடிஞ்சிச்சு. இதுதான் பிளாட் சீம். சரிங்களா? அடுத்த சீம் அடுத்த சீம் வந்து பிரெஞ்ச் சீம் பார்க்க போகிறோம். பாருங்கள், பிரெஞ்ச் சீம் பார்க்க போகிறோம். பாருங்கள், இது வந்து ஏழாவது சீம் முடிஞ்சிச்சு. சரிங்களா? அடுத்தது எட்டாவது சீம் பார்க்க போகிறோம். எட்டாவது சீம் பாருங்கள். பாருங்கள், ரெண்டு துணி எடுத்துருங்க. ரெண்டு துணி எடுத்துட்டு பாருங்கள், இந்த ஓரத்தில் ஒரு நூல் அளவுக்கு ஒரு நூல் அளவுக்கு ஒரு தையல் பாருங்கள். இந்த சீமை தான் நான் மெயின் வந்து ஜாக்கெட்டுக்கெல்லாம் கைக்கும் சைடு பாடிக்கும் இதை யூஸ் பண்ணுவேன் நான். இந்த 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 சீமை தான். இந்த பிசுரெல்லாம் நம்மளுக்கு உள்பக்கம் போயிடும். பாருங்கள், எக்ஸ்ட்ரா அந்த பிசுறு இருந்தால் கட் பண்ணி விட்டுறணும். ஒரு நூல் அளவுக்கு அளவுக்கு அடிச்சுட்டு அந்த எக்ஸ்ட்ரா பிசுறு இருந்தால் அந்த கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணி விட்டுட்டு அதை நல்லா பாருங்கள், நகத்தில் நல்லா கீறி விட்டுட்டு கீறி விட்டுட்டு அப்படியே உள்பக்கம் திருப்பி அடிச்சிடணும். அப்போ அப்போ பாருங்கள், அந்த பிசுரெல்லாம் உள்பக்கம் போயிடும், தெரியவே தெரியாது. பாருங்கள், எந் எந்த காலத்துக்கும் நூலும் பிரியாது, பிசுறும் தெரியாது.
நம்ம ஓவர்லாக் அடிக்க வேண்டியதே இல்லை. பாருங்கள், பிசுறெல்லாம் உள்ளே போயிடும். இதுதான் ஃப்ரெஞ்ச் சீம். பார்த்தீங்களா? இங்கேயும் பிசுறு காணும், உள்ளேயும் பிசுறு காணும். ஆனால் துணி உள்பக்கம் கொஞ்சம் நீட்டிகிட்ருக்கும், அவ்வளோதான். பார்த்தீங்களா? இது எட்டாவது சீம். அப்புறம் வந்து ஒன்பதாவது சீம் பாருங்கள். ஒன்பதாம் சீம் வந்து மேண்டுவா மேக்கர் சீம், மேண்டுவா மேக்கர் சீம் ஒன்பதாவது சீம் பாருங்கள். பாருங்கள், ஒரு கால் இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிடுங்க. சரிங்களா? பாருங்கள், கால் இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ரெண்டு மடிப்பு மடிக்கணும். ஒரு மடிப்பு இல்லை, ரெண்டு மடிப்பு. கால் இன்ச்சுக்கு உள் துணியை வந்து கால் இன்ச்சு உள்ளே வைக்கணும். இது வந்து ரெண்டு மடிப்பு மடிக்கணும். ஒரு மடிப்பு விட் அடித்து இன்னொரு மடிப்பு அடிக்கணும். அப்போ வந்து இந்த பிசுரெல்லாம் உள்ளே போயிடும். ஒரே தையலாக அடிச்சிடணும், அவ்வளோதான். மேண்டுவா மேக்கர் சீம். சரிங்களா? பாருங்கள், இங்கேயும் பிசுறு இல்லை, இங்கேயும் பிசுறு இல்லை. பாருங்கள், இதுதான்
சீம், மேண்டுவா மேக்கர் சீம்.
மேண்டுவா மேக்கர் சீமு. பாருங்கள், அப்புறம் வந்து பிளாட் சீம், மேண்டுவா மேக்கர் சீம் முடிஞ்சு இப்போ வந்து பைப்புடு சீம். பைப்புடு சீமுக்கு பாருங்கள், ஒரு கால் இன்ச்சு பாருங்கள், கா வேறு ஒரு துணி எடுத்து கால் இன்ச்சு அளவுக்கு இன்னொரு துணி மேலே வச்சு அடிக்கணும். அது பாருங்கள், கால் இன்ச்சு இன்னொரு துணி மேலே வச்சு அதை வந்து உள் பக்கமாக மடித்து விடணும். மேல் பக்கம் வந்து நல்லா கீறி விட்டுட்டு அது வந்து உள் பக்கமாக மடித்து விடணும். இதுதான் பைப்பிங் சீம்ன்றது. நம்ம பைப்பிங் பண்ணுவோம் இல்லைங்களா ஜாக்கெட்டு இதுக்கெல்லாம், இப்படி தான் பாருங்கள். இது நேராக இருக்கும்போது நேர் பீஸ் எடுத்து பண்ணியிருக்கோம். இது வந்து கழுத்து அதுக்கெல்லாம் வந்து கிராஸ் எடுத்து பண்ணணும். நம்ம கிராஸ் துணி எடுத்து இதை பண்ணணும். பாருங்கள், இது பாருங்கள், பைப் அதே உள் பக்கம் உள் பக்கம் வச்சுட்டு அப்படியே அந்த ஓரத்தில் தையல் அடிச்சிடணும். இதுதான் பைப்புடு சீம்.
பார்த்தீங்களா? பாருங்கள், பைப்பு சீம் பைப்பிங் போட்டுட்டு அப்புறம் இது ரெண்டை இணைக்கணும். பாருங்கள், பார்த்தீங்களா? இது ரெண்டை இணைச்சி அடிக்கணும். அவ்வளோதாங்க மக்களே. பார்த்தீங்களா? பாருங்கள், இது ரெண்டும் இணைச்சி பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி பைப்பிங்க எப்படி அடிச்சிருக்கு பாருங்கள். சூப்பராக தெரியுதுங்களா பைப்பிங்கு? அதே மாதிரி தான் ஜாக்கெட்டுக்கெல்லாம் கிராஸ் கட்டிங் கொடுத்து பைப்பிங் பைப்பிங் வச்சு அடிக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் நல்லா புரிஞ்சிங்களா? பாருங்கள், இது பத்து சீமு முடிஞ்சிச்சு. சரிங்களா? ஓகே
ஓகே மக்களே, இப்போ இது வரைக்கும் டென் ஜாயிண்ட் எல்லாம் பார்த்து முடிச்சிட்டீங்க. சரிங்களா? இப்போ மிஷினை எப்படி ஓட்டுறதுன்னு நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து எப்படி ஜாயிண்ட் எல்லாம் அடிக்கணுன்றது தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ டென் ஜாயிண்ட் அதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இனி என்ன, நம்ம வந்து துணியை வெட்ட வேண்டியதுதான். இனி துணி தைக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். சூப்பராக ட்ரெஸ் அடிச்சிடலாம். இதுக்கு பின்னாடி ஒன் பை ஒன்னா ஜாக்கெட் அடிக்கலாம், சுடிதார் அடிக்கலாம், பேண்ட் அடிக்கலாம், ஷர்ட் அடிக்கலாம், ஸ்கர்ட் அடிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னா இதுக்கு பின்னாடி அப்படியே லைனா வரப்போது பக்காவா சொல்லி கொடுக்க போறேன். பாருங்க, இப்போ வந்து இப்போ வந்து இப்போ ட்ரெஸ் அடிக்கணும்னா முதல்ல என்ன பண்ணணும்? இப்போ அளவு எடுக்கணும். சரிங்களா? இப்போ அளவு எடுக்கிறது எப்படி எப்படின்றத உங்களுக்கு வந்து அடுத்த கிளாஸ்ல உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறேன். பாருங்க, ஒருத்தரை நிக்க வச்சு எப்படி எப்படி அளவு எடுக்கணும் அதெல்லாம் உங்களுக்கு கரெக்டா சொல்ல போறேன். பாத்தீங்களா? இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா பிடிச்சிருக்கும். நீங்க வந்து நம்மளுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை அமுத்திருங்க. நன்றி, வணக்கம்.